நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 31. தன் கதையை அவனிடம் சொல்லி அழவில்லை, புலம்பவில்லை, ஏதோ செய்தி கூறுவது போல் கூறிக்கொண்டு இருந்தாள். இது என்ன வகை என அவனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அவன் புறம் திரும்பியவள் அவன் முகத்தை சாதாரணமாக்கினான். கண்ணாடி தொட்டிக்குள்ள ஒரு மீன் குட்டி, எப்படி என்னோட கவிதை என்று அவளே கூறி வேகமாக சிரிக்கவும் துவங்கினாள். உதட்டளவில் சிரிப்பு என்பார்களே, அது இந்த வகைதான் போல என்று தோன்றியது அவனுக்கு. நீங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டீங்க என்று கேட்க அவன் விழிகளை உருட்டி அவளை பார்க்க அவளே பதிலையும் கூறினாள். கடவுள்கிட்ட போராடுற அளவு உங்களுக்கெல்லாம் அவசியமே இருந்ததில்லை, அதனால நீங்க என்னத்த கேட்க போறீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா முன்னாடி நின்றுட்டு வந்துடுவீங்க, அவ்வளவுதானே. உண்மைதான் அவள் சொல்வது. அம்மா வலுக்கட்டாயமாக மாதத்திற்கு ஒரு முறையாவது கோவிலுக்கு கூட்டி செல்வார். வீட்டில் உள்ள பூஜை அறையில் தினமும் கும்பிடுவார். இவன் அமைதியாக நின்று கொண்டு இருப்பான், அவ்வளவுதான். இட்டுவிடும் குங்குமத்தையும் திருநீரையும் வைத்துக் கொள்வதோடு சரி, எந்த வேண்டுதலும் வைத்ததில்லை. இப்போது தோன்றியது தன் பெற்றோரின் ஆயுளுக்காக கேட்டிருக்கலாமோ என்று. காலம் கடந்து விட்டது. தான் இப்பொழுது நீ கேளு, உன் ஆசைகள் எல்லாம் இருந்தாலும் அனைத்தையும் தெய்வம் கொடுத்தது போக மீதி கிடப்பில் இருப்பதை நான் நிறைவேற்றி தருகிறேன் தெய்வத்தின் ஆசையோடு என்று இவன் நினைத்து கொண்டான். அவள் கூறும் வார்த்தைக்காக இவன் காத்திருக்க, நான் இங்க வந்தா அமைதியா உட்கார்ந்திருப்பேன், எதுவுமே தோணாது. கடவுள் முன்னால கூட எதையும் கேட்டதில்லை. கேட்டு என்ன மாறிட போகுதுன்னு ஒரு அலட்சியம். ஆனா நான் கேட்காமலே மாறிடுச்சு என்று இதுவரை அலட்சியமாக பேசியவள் அவன் கண்களை பார்த்து அப்படியே நிலைத்து நின்றாள். நினைச்சு கூட பார்க்க முடியாத மாற்றம் என்றவள் கண்களை மூடி திறந்து தலையை உலுக்கிவிட்டு பழைய நிலைக்கு திரும்பினாள். இங்க உட்காந்து இப்படித்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். கோயிலுக்கு வரவங்க எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகை மனிதர்கள். சில பேர் வாசல்ல கையேந்திரவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க, கடவுள் உண்டியல மட்டும் போட்டுட்டு போயிடுவாங்க. சரி, தான் காரியம் நடக்கணும்னு கடவுளுக்கு மட்டும் ஐஸ் வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவேன். சில பேர் என்னை போல சாதாரணமாலாம் இருப்பாங்க. அங்கே உள்ளவங்க அத்தனை பேருக்கு போட்டுட்டு போவாங்க. ஏழைகளுக்கு தான் ஏழையோட வலி புரியும்னு தோணும். சில பேர் குடும்பத்தோட வருவாங்க, பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். இதை விட வேறு என்ன வேணும் வாழ்க்கைக்குன்னு தோணும். சில பேர் தனியாக வந்து அமைதியாக ரொம்ப நேரம் இருந்துட்டு போவாங்க, என்ன போல வருவேன்னு தோணும். பின் வேகமாகவே சிரித்தவள், ஐயோ பாவம், உங்களை போட்டு போர் அடிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும் நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, இங்கிருந்து ஓடி இருப்பீங்க. பாவம், ஓடவும் முடியாமல் ஒளியவும் முடியாமல் என்கிட்ட சிக்கிக்கிட்டீங்க இல்லை என்று அவன் புறம் திரும்பினாள். இதுவரை அவளுடைய வார்த்தைகள் அனைத்தையும் கவனித்தவன் மனதில்தான் பாரம் ஏறியது. இவள் வாழ்க்கை முழுவதும் தனிமையை மட்டுமே அனுபவித்து இருக்கிறாள் என்று அதை உணரக்கூட முடியவில்லையா?
இவ்வளவுதான் தன் வாழ்க்கை என்று நிறுத்தி கொண்டாள். தான் தெளிந்த பிறகுதான் அறையில் ஒரு நாள் கூட இருக்க முடியவில்லை. இவள் அனைத்தையும் சமாளித்து கொண்டு இருக்கிறாள். அதுவும் மிக சாதாரணமாக அனைத்தையும் சகித்துக் கொள்கிறாளா, இல்லை பழகிவிட்டதா? பல கேள்விகள் அவனுள்ளே இருக்க அவனை பார்த்தவள், நீங்க இப்படி இருக்கிறதுனால தானே என் கூடவே இருக்கீங்க. ஒருவேளை நீங்க தெளிவாயிட்டா என்னை பிடிக்கலன்னு ஓடிடுவீங்களா? அவன் சிறிதும் தயங்காமல் இல்லை என்று தலையசைத்தான். அவள் புன்னகை விரிந்தது. உங்களுக்கும் எனக்கும் சாதாரண ஏணி இல்லை. இந்த ஃபயர் சர்வீஸ்ல எல்லாம் மேலே உள்ள கட்டடத்துல நெருப்பு பத்திக்குன்னா அணைக்கிறதுக்கு போடுவாங்களே, அந்த ஏணியை வச்சா கூட எட்டாது. நான் இப்போ தெய்வத்துக்கிட்ட கேட்டது ஒரே ஒரு விஷயம்தான், சீக்கிரம் நீங்கள் பழைய மாதிரி ஆகிடணும்னு. கொஞ்சம் கூட கலையாத தலைமுடி, கண்ணில் கூல, நீட்டான பேண்ட் ஷர்ட், நேர்கொண்ட பார்வையோடு அழுத்தமான காலடிகளோடு நடக்கிறீங்களா ஓடுறீங்களான்னு சந்தேகம் வர அளவுக்கு ஒரு வேக நடை, ஒரு பார்வையிலேயே அனைத்தையும் ஊடுருவி செல்ற அழுத்தம்னு மீண்டும் உங்களை அதே மாதிரி சீக்கிரமாவே திரும்பி பார்க்கணும்னு கேட்டேன். ஆர்வத்தோடு கண்ணில் கனவோடும் கூறியவள் பின் தயங்கி, நீங்க அப்படி மாறிட்டா கூட்டத்தில் ஒருத்தியா மீண்டும் உங்களை எட்டி பார்த்துட்டு நிற்கிற உங்க ஒர்க்கரா இருக்க கூட நான் தயார். இதுவரை இருந்த இலகுத்தன்மை மாறி அவளுடைய பதிலில் கணிதமுற்றான். வசந்த் கால் செய்துவிட இருவரும் கோயில் விட்டு வெளியேறினர். வீட்டிற்குள் வந்து சேர்ந்தவர்கள் அனைவரிடமும் கூறிவிட்டு தயாராக தூளியில் தூங்கிய குழந்தையை சத்தமில்லாமல் சர்வா எட்டி பார்த்து விட்டே கிளம்பினான். அதை பார்த்தா வேல்முருகன் ஆனந்தனுக்கும் மகிழ்ச்சியே புன்னகைத்தனர். அள்ளிக்கொடி இனியாக்குத்தான் ஏமாற்றம். இவனை பைத்தியம்னு சொன்னாங்க, நல்லா தானே இருக்கான், இவளுக்கு வந்த வாழ்வு போல இல்லைன்னா இவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு பைத்தியம்னு இவளை போய் கேட்பாங்களா என புலம்பல். அதற்குள் வசந்தனும் வந்திருக்க வேல்முருகன் வெளியே ஓடினார். அவனை கட்டாயப்படுத்தி அழைத்து வந்தார். நண்பன் மனைவியோடு வருவான் என்று அமர்ந்திருந்த வசந்த் வேல்முருகன் வரவும் வெளியேறி நிற்க அவனை அவர் உள்ளே அழைத்தார். இல்ல வேணாம் சார். சாராவது கீராவது வாங்க தம்பி, உள்ள காலையிலையும் வந்துட்டு உடனே ஓடிட்டீங்க, டீ சாப்பிட்டு போலாம் வாங்க என்று அழைக்க அதற்கு மேலும் மறுக்காமல் வந்து சேர்ந்தான். அனைவருக்கும் சேர்த்து டீ போட்டு எடுத்து வந்தாள் பவித்ரா. நண்பர்கள் இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்க எதிர்ப்புறம் வேல்முருகனும் ஆனந்தனும். வசந்திடம் தன் சம்மந்தியான முதலாளியின் உடல்நிலை பற்றி விசாரித்து விட்டு இருந்தார் வேல்முருகன். நீங்க வாங்கலேன்பா வீட்டுக்கு, நீங்க வரவே இல்லையே என்று கேள்வியாய் அவள் நிறுத்த கேட்டதற்கே வரேன் தம்பி என்று அவர் தெளிந்தார். திருமணத்திற்கு எந்த தைரியத்தில் சம்மதித்தாரோ தெரியாது. அவர்கள் வீட்டிற்கு சென்று சம்மந்தி என்று சென்று நிற்க கூச்சம் தடுத்தது அவரை. அதனாலே அதை அவர் தவிர்த்து இருந்தார். பெண்ணை பார்க்க அவசியமில்லை, நிச்சயமாக அங்கு நன்றாகத்தான் இருப்பாள். சில நேரம் போனில் பேசிக்கொள்கிறார்கள், வேறென்ன வேண்டும் அவருக்கு, போதும் என்று நிறுத்தி இருந்தார்.
அனைவரிடமும் மூவரும் விடை பற்றி கிளம்பி இருக்க வசந்தோடு முன்னே சென்ற சர்வா டின்னர் வெளியே என்று விட்டு பின்புறம் ஏறிக்கொண்டான். ஓகே ஓகே என்று முன்புறம் ஏறி அமர்ந்த வசந்த் அனைவரிடமும் விடை பெற்று ஏறிவிட கார் புறப்பட்டது. சிறிது நேர பயணத்திற்கு பின் கார் பிரதான சாலையை விட்டுவிட்டு ஹைவேயில் நுழைய சுற்றுப்புறத்தை கவனித்தாள். அண்ணா, நம்ம சரியாதான் போறோமா? என் மேல டவுட்டா இருந்தா நீ வேணா வந்து ஓட்டமா என்று கூற சர்வாவும் மெல்ல சிரித்தான். அவள் பார்வை வசந்திடம் மட்டுமே. அவனை முறைத்தவர், விளையாடாதீங்கண்ணா, இப்போ உடனே வீட்டுக்கு போய் என்னம்மா பண்ண போற? அதுதான் சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு நைட்டு வெளியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் என்று சாதாரணமாக கூற, அண்ணா என்ன சாதாரணமாக சொல்றீங்க? மாமா கிட்ட சொல்லணுமே, அவங்க வேணான்னு சொல்லிட்டா எதுவும் வேணாம், வீட்டுக்கு கிளம்புங்க என்று தயங்கியபடி அவள் கூற, இப்போ என்னம்மா சார்கிட்ட கேட்கணும் என்றவன் அவருக்கு அழைத்தே விட்டான். அவர் அழைப்பை எடுத்திருக்க, என்ன வசந்த்? சார், பவித்ரா வீட்டிலேருந்து வெளியாயிட்டோம், சர்வா தான் டிரைவ் போகணும்னு சொன்னான், டின்னர் வெளியே முடிச்சுட்டு வந்துடுவா சார். பவித்ரா தான் நீங்கள் பர்மிஷன் கொடுக்காம வரவே மாட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன சார் பண்ண? அதை கேட்டு சிரித்தவரோ, வீட்டிலேயே தானப்பா அடைஞ்சு கிடக்குறாங்க, தாராளமாக போயிட்டு வாங்க என்று மருமக பத்திரண்டா என்றார். உங்கள் மருமகளை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுவோம் சார் என்று கேலியாகவே அவளும் கூறிவிட்டு சிரிக்க, கொன்னுடுவேன் படுவா வை என்று அழைப்பை துண்டித்தார். இப்போ ஓகே தானம்மா? என்ன ஓகே? நீங்கள் பண்ணுற வேலைக்கு ஏன் அப்பாவி புருஷன் மேலே வேற பழி போடுறீங்க இடையில என்றாள் வருத்தத்தோடு. யாரு இவன் அப்பாவி? இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கியம்மா என்றவன் எதிர்ப்புறம் உள்ள கண்ணாடி வழியாக பின்னால் பார்க்க, அதை எதிர்பார்த்திருந்த சர்வா வாய் அசைவுகளில் கொன்னுடுவேன் என்று கூற வசந்த் சிரித்து கொண்டான். இதுவரை இருந்த மனநிலை மாறி இந்த பயணத்தை ரசிக்க துவங்கினாள். அண்ணா, ஏசி வேணாமே, கண்ணாடியே இறக்குங்க, வெளியே பார்த்துட்டு போலாம் என்று குழந்தையின் குதூகலத்துடன் அவள் கூற, காத்து வேகமா இருக்குமேமா என்றவன் அவள் கேட்டதற்காகவே கண்ணாடியை இறக்க, கொஞ்ச நேரம்னா ப்ளீஸ் என்றார். அவன் காரில் வேகத்தை லேசாக்கினான். இல்லை என்றால் அவள் ரசிக்கும்படி மென் காத்தாக இருக்காது, புயல் போல முகத்தில் அடித்து திணற வைக்கும் என்று உணர்ந்து ஜன்னல் ஓரம் நகர்ந்து அமர்ந்தவள் வேகமாக ஓடும் மரங்களையும் சாலைகளையும் பார்த்து ஆர்ப்பரித்தாள். எதுவுமே அவளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற்றல் எல்லாம் இல்லை. எதிர்பாராமல் கிடைத்த அதிர்ஷ்டம் மட்டுமே. ராஜகுமாரன் வருவான், சிறையிலிருந்து தன்னை மீட்டு குதிரையில் ஏற்றி ஊர் சுற்றுவான், வலம் வருவான் என்றெல்லாம் அவனுக்கு எந்த கனவும் இருந்ததில்லை. வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்து கொண்டு இருந்தவளுக்கு கடவுள் தந்த பொக்கிஷமே சர்வா. அவனை அப்படி நினைத்துதான் பொத்தி வைத்து பாதுகாத்தாள் மனதில். அவளுக்காகவே வேகத்தை சீராக்கிய வசந்தும் கொண்டு செல்ல சில்லென்ற முகத்தில் அடித்த காற்றும் இதுவரை இருந்த அலுப்பும் என்று கூட அவளை கண் அயர வைத்தது. வேடிக்கை பார்க்க மனம் உந்திய போதும் கண்கள் அதை அனுமதிக்காமல் இரும்பு திரையாய் வலுக்கட்டாயமாக மூட நினைக்க சமாளித்து கண்களை மூடி மூடி திறந்தும் இறுதியில் இமையே வென்றது. இமை மூடி செல்ல இருக்கையில் அவள் சாய அவளையே பார்த்து கொண்டு இருந்தவன் அவளை தன்புறம் மெதுவாக வளைத்து பிடித்துவிட வாகனத்தின் வேகத்தில் அங்கும் இங்கும் ஆட்டம் போட்டவள் அவன் தோள் சாயவும் பாதுகாப்பு பெற்றது போல் அவன் கைகளை தன் பலம் போல பற்றி கொண்டு உறங்கியே போனாள். சிறிது நேரத்திலேயே அவளுடைய சீரான மூச்சுக்காட்டை கண்டவள் உறங்கிவிட்டான் என்று உணர்ந்து கொண்டான். வசந்த் என்று குரல் கொடுக்க ம் என்றவாறு முன்புற கண்ணாடி வழியாக பார்த்தவன் தூங்கும் அவளை காண்கவும் மெல்ல சிரித்துவிட்டு ஜன்னல் கண்ணாடிகளை மூடிவிட்டு ஏசியையும் ஆன் செய்து விட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.